ஜஸ்டிஸ் ஃபார் திவ்யான்ற பேர்ல நிறைய யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க. அருண்குமாரோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லியிருக்கேன், சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்களே என்ன ஒரு விஷயத்த ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அருண்குமார் உண்மையிலே குற்றவாளி அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. என்ன காரணம் தெரியுமா? அருண்குமார் லவ் பண்ணியிருக்கான், ஒரு மைனர் பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கான் அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லியிருக்கீங்க. சரி, ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கான், அதுக்காக பொண்ணு ரேப் பண்ணிடணுமா? ரேப் பண்ணிடணுமான்னு கேட்குறேன். ஆ, நீங்க போட்டிருக்க யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலயும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். போட்டிருக்க யூடியூப் சேனல் யாரும் வந்து ரெக்கக்னைஸ்டு சேனல் யாரும் இந்த மாதிரிலாம் பேசல. ஆ? அப்படியே நேத்து ம- பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் மாதிரி திடீர்னு நாலு நாள் அஞ்சு நாள்ல ஒரு யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணி அவனுக்காக, ஒரு குற்றவாளிக்காக, போக்சோ சட்டத்தின் கீழ் கைதான ஒரு குற்றவாளிக்காக சப்போர்ட் பண்ணி அருண்குமார் நிரபராதி அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கீங்க. ம், ரைட். அப்ப அருண்குமார் குற்றவாளியா இருந்தா உங்களால என்ன பண்ணலாம்? ம், க- உங்களையும் சேர்த்து கைது பண்ணிடலாமா? ஒரு குற்றவாளிக்கு துணை போறவனும் போறவனும் ஒரு குற்றவாளி தான். அப்ப அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு முப்பது பேர் சேனல் ஓபன் பண்ணிருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, இது பாதிக்கப்பட்டவங்களை மறைமுக தாக்குதல் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மைனர் பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு அந்த பொண்ணை ரேப் பண்ணிட்டீங்கன்னா அது லவ் ஆயிருமா? என்னடா பேசுறீங்க? ஆ? என்ன என்ன மானங்கெட்ட பொழப்பா இருக்கு உங்க பொழப்பு. ஆ? ஒரு ரேபிஸ்ட நீங்க வந்து குற்றவாளி இல்ல, அவன் வந்து நிரபராதின்றீங்க. என்னடா தெரியும் உங்களுக்கு? அவன் நிரபராதின்னு எப்படிடா தெரியும் உங்களுக்கு? நீங்களே என்ன ஜட்ஜா? அப்ப போலீஸ் எதுக்கு, கோர்ட் எதுக்கு? எல்லார் மேலயும் ஆக்ஷன் எடுத்திருக்கோம். எவன் அவன் அந்த யூடியூப் சேனல்ல அருண்குமார் நிரபராதி, அவங்க அம்மா தான் அந்த ஆணவ கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு எவன் அவன் சொல்றான்னா எல்லாரும் வந்து நிரூபிக்கணும். இப்போ எல்லாரும் வர வாங்கடா, வந்து வரிசல்ல நில்லுங்க. எவன் அவன் நிரூபிக்கிறீங்கன்னு நான் பாக்குறேன். ஆ? அப்ப ஹாஸ்பிட்டல்ல கொடுத்த மெடிக்கல் ரிப்போர்ட் போய், அப்ப போலீஸ்காரவங்க எடுத்த போலீஸ் எடுத்த ஆக்ஷன் போய், கோர்ட் எதுக்கு? அஹ், நிர ஒரு நீதிபதி வந்து வாக்குமூலம் எடுத்தாங்களே அது போய், என்னடா என்ன சீனா போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஆ? மரியாதையா அவன் அவன் இந்த ரூமர் கிரியேட் பண்ற சேனல்ல மரியாதையா டெலீட் பண்ணிட்டு ஓடி போயிடணும். இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த ப- ஒரு குற்றவாளிக்கு துணை போன அஹ், போக்சோ சட்டத்தின் கீழ் உங்களையும் கைது பண்றதுக்கு உண்டான நடவடிக்கை நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது கண்டிப்பா நடக்கும். நான் சேலஞ்ச் பண்றேன்.